கடலார் வெஸ்ட் டிவிஷனில் 8 முறை லைன்ஸில் தீ விபத்து ஏற்பட்டு வீடுகள் தீப்பிடித்ததை தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவியுடன் பல்வேறு அரசியல் கட்சிகளும் இளைஞர் சங்கங்களும் முன்வந்துள்ளன. கடந்த தினம் கடலார் எஸ்டேட்டுக்கு சென்ற தொண்டர்கள் நிவாரண உதவிகளை நேரடியாக வழங்கியுள்ளனர்.
கடலார் எஸ்டேட்டில் ஒரு லைன்ஸு முற்றிலும் தீப்பிடிச்சி முற்றிலும் சேதமடைந்து விட்டது. அங்குள்ள பாவப்பட்ட தொழிலாளிகள் அனைவரும் பார்த்திங்கன்னா பொருள் உடைமைகளை இழந்து நிர்கதியாகி நடு ரோட்டில் நிற்கிறாங்க. நிற்கிறதுக்குள்ள அவலம் வந்து விட்டது. அதன் பாகமாக இன்று ஏஒய்எஃப் சார்பில் இன்று ஒரு சிறிய ஒரு நிவாரணம் அவங்களுக்கு அத்தியாவசியமுள்ள ஒரு பொருள் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கோம். இது மட்டுமல்ல, இனி அவங்களுக்கு தேவையான கட்டில், கம்பளி இனி ஒரு 2 வருஷத்துக்குள்ளே நாங்கள் வந்து அவங்களுக்கு மாற்றக்கூடிய துணிகள் எல்லாமே நாங்கள் கொண்டு ஏஒய்எஃப் சார்பாக கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து இங்கே கொடுக்கக்கூடிய ஒரு சமயம் ஏற்பாடு பண்ணி.
இந்த மாதிரி சம்பவம் நடந்தது ஒரு கோர சம்பவமாக தெரியுது. இதுக்கு மேலே இந்த கம்பெனி அடுத்த கட்ட ஜனங்களை பாதுகாக்கிறதுக்காக இந்த லைன்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி இந்த வயர் எல்லாத்தையும் இது பண்ணி மாற்றி அமைச்சுக்கிட்டு எஸ்டேட் தொழிலாளிகளை காப்பாற்றணும். அப்புறம் இன்னொரு காரியம், எங்கள் பிஜேபி சார்பாக நம்ம மக்களுக்கு ஏதோ அவங்களுக்கு ஒரு சின்ன உதவி பண்ணியிருக்கோம். இது மேலே இன்னும் ஜில்லா கமிட்டிலேருந்து பண்ணி அவங்களுக்கு இந்த தேவைகளை நாங்கள் பூர்த்தி இருக்கிறதுக்கு இன்றைக்கி வந்திருக்கிறோம். உங்களை பார்த்துட்டு வர சொன்னாங்க, நாங்கள் வந்திருக்கோம். இன்னும் அது இல்லாமல் கம்பெனி வந்து இவங்களுக்கு கிடைக்கிற ஆணுகூலியம் என்னதாக இருந்தாலும் சொன்னாலும் சரி, பாரதிய ஜனதா பார்ட்டி சார்பாக அவங்களுக்கு நாங்கள்.